ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அடிக்கடி அம்மா கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன். அதை நீ அந்த நிமிடம் செய்கிறாய், ஆனால் சற்று நேரத்தில் மறந்து விடுகிறாய். இன்னொன்று, அதிக துன்பம் வந்து உன்னை அழுத்தும் போது சுத்தமாய் என்னை மறந்து விடுகிறாய். அதாவது நான் கூறிய வார்த்தைகளை மறந்து விடுகிறாய். தங்கமே, சாமி வணங்கும் பொழுது மட்டும் அதன் சக்தியை நம்பினால் மட்டும் போதாது. சதா சர்வகாலமும் என்னை யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அம்மா தலைமாடு காத்திடுவேன். இந்த சமயபுரம் மாரியம்மாவை சதா சர்வகாலமும் நம்பு, முழுதாக நம்பு, உன் மனதில் ஆணித்தனமாக நம்பு. அம்மா செய்திடுவாள், நான் கவலைப்படாமல் என் அம்மாவிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டேன் என்று மௌனமாக இரு. நிதானமாக இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை காப்பாற்றுவதற்கு இந்த சமயபுரத்தால் இருக்கிறாள். அந்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள். உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். பொறுமையாக இரு தங்கமே. நடப்பது அனைத்தும் நன்மையாக நடக்கும். இந்த நம்பிக்கை உன் மனதில் எப்போதும் இருக்க வேண்டும். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. என் மீது நம்பிக்கை வை. நீ நினைத்தது நிறைவேறும். உன் நிழலாக உன் நிழல் தொடருமோ இல்லையோ, இந்த சமயபுரத்தாளின் நிழல் தொடரும். எங்கு பொறுமை நம்பிக்கை இரண்டுமே இருக்கின்றனவோ அங்கு நான் உனக்கு சேவகனாக என்றும் இருப்பேன். என்னுடைய கோயில் என் பக்தர்களுக்கு ஆசீர்வாதங்களையும் புத்திகளையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். உணர்ந்திருப்பாயே, என் ஆலயத்தில் நீ இருந்த அந்த நிமிடங்களில் நீ அடைந்த திருப்திக்கும் நிம்மதிக்கும் அளவே இல்லாதது. உண்மைதானே தங்கமே? அதே நிம்மதி என்னை நீ நம்பும் பொழுது முழுமையாக உன்னை வந்து சேரும். உன்னை முதல் முறையாக நான் பார்த்த பொழுது அம்மா அப்பொழுதே உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். துன்பமாக நீ காண்பது எதுவும் துன்பம் இல்லை. அவைகள் உன் கண்முன்னே தெரியும் மாயைகள். அவற்றை உண்மை என்று நம்பி கண்ணீர் சிந்தாதே. உண்மையில் உன் வாழ்வில் இன்பம் அதிகமாக உள்ளது. அதை விரைவில் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தங்கமே, நான் உன் வீட்டில்தான் இருக்கிறேன். இனி உன் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சியோடு இருப்பாய். சந்தோஷம்தானே? இதற்காகத்தானே இத்தனை நாள் காத்திருந்தாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். கலங்காதே. இந்த சமயபுரத்தாலே நம்பி வந்துவிட்டாயல்லவா?
தெய்வத்தை வணங்கும் போது மட்டுமல்லாமல் நாள் முழுவதும் இந்த சிந்தனை உன்னுள் இருக்கட்டும். எதுவாயிருந்தாலும் என் அம்மா பார்த்து கொள்வாள். இதெல்லாம் நாளை சரியாகிவிடும். நான் சந்தோஷமாக இருப்பேன். அம்மா என் தலைமாடு காப்பாள், என் குடும்பத்தையும் காத்திடுவாள். அவள் இருக்கும் பொழுது நான் சதா சர்வகாலமும் சிரித்து கொண்டும் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் இருப்பேன். இது சத்தியம். இப்படி நீ நாள் முழுவதும் இருந்தால் போதும் தங்கமே. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.